தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் தலைவர் கிராண்ட் மாஸ்டர் அன்சி சி நடராஜ் அவர்கள் நடத்திய கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வு கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூரில் உள்ள கலைமகள் கலாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வில் சாதனை படைத்தனர். கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு கிராண்ட் மாஸ்டர் அன்சி சி நட்ராஜ் அவர்கள் மற்றும் கலைமகள் கலாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் முனைவர் மு ராஜேந்திரன், பள்ளியின் இயக்குனர் இரா அமுதினி ராஜேந்திரன் மற்றும் பள்ளியின் முதல்வர் எம் சூரியமூர்த்தி ஆகியோர் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு கராத்தே பெல்ட் மற்றும் சான்றிதழ், மெடல்களை வழங்கி பாராட்டினர். இந்த கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர் வரும் பிப்ரவரி மாதம் 2025ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தென்னிந்திய அளவிலான கராத்தே தேர்வில் கலந்து கொள்ள தகுதி பெற்றுள்ளனர் என்ற தகவலை தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் தலைவர் அன்சி சி நடராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வில் பங்கு பெற்ற மாஸ்டர்கள் சென்சாய் என் தேவா, சென்சாய் சி சத்யா, செம்பாய் டி சத்தியவாணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.